வணக்கம். அழகான சூப்பரான பொட்டு மாங்கல்யம், 2 ஜோடி காசு, சாரி ஒரு ஜோடி காசு, ஒரு ஜோடி குண்டு, ஒரு ஜோடி குழாய், கருப்பு பாசி, சிகப்பு பாசி எல்லாம் சேர்த்து ஒரு மாங்கல்யம் செட் ரெடி பண்ணியாச்சுங்க. இதில் ஒரு கஸ்டமர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இது ஃபுல்லாக கயிறு ஃபுல்லாக இந்த குழாய் வர மாதிரி கேட்டிருக்காங்க. இதை நம்ம இப்போ கோர்க்க போகிறோம். கோர்த்துட்டு எத்தனை குழாய் இதுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்துடலாங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க, அது வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் அது வந்துட்டு வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லாமல் அப்படியே போயிட்டே இருக்குங்க. இன்றைக்கி கண்டிப்பாக இந்த வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணிடலாம். இது நிறைய பேருக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த பாருங்கள், குழாய் கோர்க்கிறதுக்கு பாருங்கள், மஞ்சள் கயிற்றுல ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி சாஃப்ட்னஸ் இருக்கும். கயிறு வந்து திரிச்சு கொண்டு வந்து நீட்டமாக விட்டுருப்பாங்க. இந்த பக்கம் கோர்த்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்குங்க. குழாய் எந்த உறுப்புகள் கோர்க்கிறதா இருந்தாலும் இந்த பக்கம் கோர்த்துட்டு ஃபைனல் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்குங்க. இது அதுக்கப்புறமா முடிச்சு போட்டு அதுக்கப்புறம் நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ கோர்த்து முடிச்சுட்டு எத்தனை குழாய் இருக்குது அப்படிங்கிறத எண்ணிக்கலாங்க. இதே போல் உங்கள் யாருக்காவது எனக்கு வந்து குழாய் கோர்த்து வேணும் அக்கா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பொருட்களை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கும் இதே போல் மாங்கல்யம். நான் வந்து இப்போ கோர்த்துருக்கிறது பொட்டு மாங்கல்யம். மோஸ்ட்லி வந்து பொட்டு மாங்கல்யம் இருக்கும் தான் இந்த மாதிரி குழாய் கேட்குறாங்க. ஒரு சிலர் மற்ற மாங்கல்யம் இருக்கவங்களும் கேட்டுக்கிறாங்க. ஏன்னா இது வந்து அவங்க பாரம்பரியமாக குழாய் போடுற பழக்கம் எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சில பேர் செயின் இது ஒரு கொஞ்ச நாளைக்கு வரும் அப்படிங்கிற இதுலேயும் நம்பிக்கையிலையும் நம்ம வந்து குழாய் வாங்கிக்கிறாங்க. ஸோ அது அவங்க அவங்களோட விருப்பங்க. இப்போ நம்ம கோர்த்து முடிச்சிருவோம். இதே போல் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா அந்த பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா குழாய். இதே போல் நம்ம மாங்கல்யம் ஃபுல்லாக கோர்த்துருவோங்க. கயிறு ஃபுல்லாக கோர்த்துருவோம். கோர்த்துட்டு எவ்வளோ குழாய் வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கவுண்ட் பண்ணி நான் கொடுக்க போகிறேங்க. உங்களுக்கும் இது போல் வேணும் அப்படின்னா அக்கா எனக்கும் இதே போல் மாங்கல்யத்தில் கயிறு ஃபுல்லாக குழாய் கோர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. கவுண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரேட் எவ்வளோன்றதை அந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருவேன். நீங்கள் அதையுமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படியே, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம அதை கோர்த்து முடிச்சுட்டு எத்தனை குழாய் வந்திருக்குன்னு பார்க்கலாம். கோர்த்துட்றேங்க நான் ஃபுல்லாக, ஏன்னா கோர்க்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா? ஸோ அதுக்குள்ளே கோர்த்துட்றேன். நம்மளோட சேனலில் வந்து நான் தினந்தோறும் மதியம் லைவ் ப்ரோக்ராம் நடந்துகிட்டே இருக்குங்க. 3 மணிக்கு நம்ம சேனலில் லைவ் ப்ரோக்ராம் நடக்கும். அதில் வந்து நிறைய புது புது பொருட்கள், என்ன சொல்கிறது, புதுசாக கடைக்கு வரக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் அதில் தாங்க லான்ச்சிங் பண்ணுவோம். ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்திங்கன்னா லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறவங்களுக்கு பொருளுமே ஆஃபர் விலையில் கொடுக்குறோம். என்ன காரணம் அப்படின்னா, இப்போது நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா அந்த வீடியோவை நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாம் ஃப்ரீயாக இருக்கப்போ. ஆனால் லைவ் ப்ரோக்ராமும் நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாம், சேவில் தான் இருக்கும். ஆனால் அந்த லைவ் நேரத்துலேயே வந்து எல்லாருமே ஒரு 40,000 50,000 பேர் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு ஜாப்க்கு போகிற மாதிரி வந்து அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா நாம் அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை தேடி தான் லைவ் ப்ரோக்ராம் வராங்க. அப்போ அவங்க நேரம் காலம், வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம லைவ் ப்ரோக்ராமில் உட்காந்து லைவ் அட்டன் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கும் நாம் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற காரணத்தினால லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறவங்களுக்கு சில சில டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் உடனே லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா அந்த லைவ் ப்ரோக்ராமில் காமிக்கிற பொருளை நீங்கள் லைவ் ப்ரோக்ராம் விலைக்கே வாங்கணும் அப்படின்னா அந்த லைவ் ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே அதில் இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு எடுத்து அனுப்பிட்டீங்கன்னா அதே விலைக்கு வாங்கிக்கலாம். அது மாதிரி டிப்ஸ்லாம் வச்சுருக்கேன். அதை தாண்டி அதுக்கப்புறம் கிவ்அவேலாம் கொடுத்துட்ருக்கேங்க. கிவ்அவே வந்து என்னென்னா, நல்ல ஒரு லைக் பண்ணி உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் அதில் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதில் செலக்டிவாக ஒரு நம்பரை தேர்ந்தெடுத்து தினந்தோறும் நம்ம பொருள் கிஃப்ட்டு கொடுத்துட்ருக்கோங்க. கிஃப்டோட மதிப்பு இவ்வளோன்னு பார்க்குறது இல்லைங்க. எது முன்னாடி இருக்கோ பொருள், வளையலோ செயினோ தோடோ எது வேணாலும் மோதிரமோ எது வேணாலும் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். அதுக்கு அமௌண்ட்லாம் கால்குலேட் பண்ணுறது இல்லை. கைக்கு வந்தது இன்றைக்கி இது, நாளைக்கு இது, நாளைக்கு இது, அப்படியே போயிட்டே இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி லக்கியை நிறைய விலை உள்ளதும் போகும், மீடியமான விலை உள்ளதும் போகுங்க. ஸோ அதை கால்குலேட் பண்ணிலாம் எடுக்கிறது இல்லை. அது மாதிரி அந்த மாதிரி பொருட்கள் உங்களுக்கும் கிஃப்டாக வரணும் அப்படின்னா நீங்களும் தொடர்ந்து லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி வீடியோவெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கும் அதில் வந்து நீங்களும் கிஃப்டில் எலிஜிபிள் ஆவீங்கங்க. இங்கே பாருங்கள், இப்படி கோர்த்தாச்சுங்களா? இன்னும் கொஞ்சத்தையும் கோர்த்துருவோம், சரிங்களா? உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லான தகவல் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே, இது நம்மள கேரண்டி உள்ள டியூப்பு தாங்க. நல்ல வருஷத்துக்கு வரும். ஏன்னா மாங்கல்ய உருக்கெல்லாம் மினிமம் குறைஞ்சது கழுத்துலேயே போட்டிருந்தாலுமே ஒரு வருஷத்துக்கு வருதுங்க. ஸோ அதோடு சேர்ந்தது தானே டியூப்பும் இல்லைங்களா? ஸோ அதனால் வரும். டேரெக்டாக இந்த பொருளில் வந்து சோப்பு சுடுதண்ணி டேரெக்டாக ஊற்றி கழுவாமல் குளிச்சு முடிச்சோடனே பச்சை தண்ணியில் ஒரு கழுவு கழுவிட்டு அப்படியே என்ன சொல்கிறது, செயினில் இருக்கக்கூடிய சோப்பெல்லாம் போகணும் இல்லையா? அதுக்கு சுடுதண்ணி ஊற்றி கழுகாமல் அதை பச்சை தண்ணி ஊற்றி கழுவி விடுங்க, போயிடும். இது என்ன கழட்டி வைக்க முடியாது மாங்கல்யம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பரவாயில்ல, ஒரு வருஷம் வந்தால் போதும், நல்ல விஷயம்தான் இல்லைங்களா? ஒரு வருஷம் வந்துருச்சு, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், மாற்றி போட்டுக்க வேண்டியதான், சரிங்களா? இல்லையா ஃபஸ்ட்டு ஒரு டைம் வாங்கினீங்க, அதுக்கப்புறம் வாங்க முடியல, ஒரு தடவை போட்டு பார்த்துட்டேங்கிற ஆசை, ஒரு தடவையாவது அட்லீஸ்ட் நான் டியூப் கோர்த்து நாணல் கோர்த்து கயிறு ஃபுல்லாக மஞ்சள் கயிறு ஃபுல்லாக நான் போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், போட்டு பார்த்துட்டேன். ஸோ அந்த ஒரு ஹாப்பி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா? அதுக்கு தான் ஒரு டைமாவது நம்ம எவ்வளோ தான் வருதுன்னு பார்த்துருவோம், வாங்கி போட்டு பார்த்துருவோம்னு நினைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்கங்க. ஸோ அந்த வரிசையில் நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா இதே போல் நீங்களும் கோர்த்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க, சரிங்களா? லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுங்க. தினந்தோறும் புது புது பொருட்கள் நிறைய வந்து இறங்கிட்டுருக்கு. ஸோ அதை நீங்கள் அட்டன் பண்ணுங்க. அடுத்து மாங்கல்யம் உருக்கள் நம்மக்கிட்ட நிறைய எக்கச்சக்கமாக இருக்குங்க. நிறைய மாங்கல்யம் ஆயிரக்கணக்காக மாங்கல்யம் கோர்த்து கொடுத்துட்டேங்க இந்த கொஞ்ச நாட்கள்லேயே. ஸோ அவ்வளோ மாங்கல்யம் நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க. அதனால் நம்ம நிறைய மாங்கல்ய உருக்கள் நேராக கம்பெனிலேருந்து இறக்கியாச்சுங்க. நிறைய உருக்கள் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நீங்கள் நெல்லிக்காய் கோர்த்தது, டைமண்ட் குண்டு கோர்த்தது, இல்லது இது மாதிரி குழாய் கோர்த்தது, நீங்கள் எது வேணாலும் கோர்த்து ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட இதில் எது போடுவீங்க, உங்களோட கம்யூனிட்டியில் என்ன மாதிரி போடுவீங்க, டியூப் கோர்த்து போடுவீங்களா, இந்த மாதிரி குழாய் கோர்த்து போடுவீங்களா, அல்லது டைமண்ட் குண்டு கோர்த்து போடுவீங்களா, அல்லது நெல்லிக்காய் குண்டு கோர்த்து போடுவீங்களா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கோர்த்து வாங்கிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக அழகாக கோர்த்து சாமிக்கிட்ட வச்சு வேண்டி ஆசீர்வாதம் பண்ணி தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மாங்கல்யத்தை கஸ்டமருக்கு பேக் பண்ணி அனுப்பி வைக்கிறோங்க. இதே போல் உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? இப்போ இந்த மாங்கல்யத்தை கோர்த்துட்டு இந்த சகோதரியை வந்து சாமிக்கிட்ட வச்சு ஆசீர்வாதம் பண்ணிக்கலாங்க. நான் முடி போடுறேன். முடி போடுறத பார்க்கணும் அப்படின்றதுனால ஸோ அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்றேங்க. சரிங்களா? ஓகேங்க, போதுமானதாக இருக்குது. சரிங்களா? ஓகே, அப்படியே எடுத்துகிட்டு கோர்த்துப்போம். கொஞ்சம் எக்ஸஸாக கோர்த்தாச்சுங்க. ஏன்னா முடி போடுறதுக்கு கயிறு வேணும் இல்லையா? அங்கே பாருங்க, கரெக்டாக அப்போ தான் நம்மளுக்கு இறக்கமும் வருங்க. ரொம்ப இந்த கயிறே வேஸ்ட் ஆகக்கூடாது. அவ்வளோ ஃபுல் கயிறே நம்ம பண்ணும்போது தான் இது கரெக்டாக அந்த தொப்புள் கிட்ட வந்து நிற்கும். ஸோ இந்த பாருங்கள், அவ்வளோதான் போட்டாச்சுங்களா? இங்கே பாருங்கள், ஆல்ரெடி இங்கே நம்ம கோர்த்து மூடி போட்டு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள் இருக்குங்களா? இப்போ வந்து நம்ம அழகாக இங்கேயும் முடி போட்டுக்க வேண்டியதான். இது வந்து கீழே தான் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? உள்ளே தான் வரும். இப்படி தான் போடணும். பேக் சைட்லாம் போட்டால் நல்லா இருக்காதுங்க, அசிங்கமாக இருக்கும். இங்கே பாருங்கள், என்ன ஒரு அழகான மாங்கல்யம் பாருங்கள். நல்லா நீட்டம், நல்லா நீட்டம். தொப்புளுக்கு வருங்க, அவங்களுக்கு தொப்புள் கொடிக்கு வரும், தொப்புள் வரைக்கும் வரும். இப்படி போட்டாங்கன்னா நல்லா தொப்புள் வரைக்கும் நீட்டமாக வரும். கயிறு அப்படியே சரியாக இருக்கும். உங்கள் பாருங்க, இங்கே ஒரு முடிச்சு, இங்கே ஒரு முடிச்சு, இங்கே ஒரு முடிச்சு, இங்கே ஒரு முடிச்சு போடுறோமா, அப்புறம் ரெண்டையும் சேர்த்து ஒரு முடிச்சு போடுறோம், அவ்வளோதான் முடிச்சு போடுவோம். ஸோ அதனால் கயிறு நல்லா லென்த்தியாக இருக்கும். இப்படியே வச்சோம் அப்படின்னா தான் இந்த செயின் தான் வளர்த்தியாக வாங்கி போட முடியல. அட்லீஸ்ட்டு மாங்கல்யம் மஞ்சள் கயிறில் கோர்த்தாவது தொப்புள் வரைக்கும் போட்டுக்கலாமேன்னு எவ்வளோ பேர் ஆசைப்படுறவங்க இருக்காங்கல்ல. ஸோ அவங்களுக்குலாம் இது ஒரு கனவாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், என்ன ஒரு நீட்டமாக அழகாக சூப்பராக இருக்குங்களா? அப்படியே நம்ம அம்மன் கழுத்தில் போட்டு ஆசீர்வதிச்சிடலாங்க.
இந்த மாங்கல்யம் பொட்டு மாங்கல்யம்னு சொல்லுவோம், பொட்டுத்தாலின்னு சொல்லுவோம். பொட்டுத்தாலி ஒரு ஜோடி குண்டு, ஒரு ஜோடி காசு, ஒரு ஜோடி நாணல் வச்சுட்டு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு பவளம், கருப்பு பாசி. இந்த சிகப்பு பவளம் வைக்கிறதுனால அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும்னு ஐதீகம் இருக்குங்க. அதே மாதிரி கருப்பு பாசி போகிறதுனால டிஸ்டி, ஓமம், பில்லி, சூனியம் நம்மளை அண்டாது அப்படிங்கிறது ஐதீகம் இருக்குங்க. லட்சுமி காசு வந்து நம்மளோட மாங்கல்யம் நம்ம பாரம்பரியம் போடக்கூடியதுங்க. லட்சுமி அப்படி வந்து நம்ம அம்மனை வந்து வழிபடும் வகையில் அம்மன் நம்ம கூடயே இருக்கிற ஒரு ஐதீகத்தோடு நம்ம இதை அணிஞ்சுக்கிறோங்க. ஸோ இதுதான் மாங்கல்யத்தோட உருக்களோட விளக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மாங்கல்யம் தான் என்னோடதும் அக்கா, எனக்கும் இதே போல் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க, ரேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே சூப்பராக ரெடி பண்ணி உங்களுக்கு கொரியர் போட்டுருவாங்க. ஸோ இது போல் நியூ அப்டேட்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கொள்கிறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி. இந்த மாங்கல்யத்தை அணியக்கூடிய சகோதரி தீர்க்க சுமங்கலியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சமயபுரம் மாரியம்மன்ட்ட வேண்டிக்கலாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையோட பல்லாண்டு வாழணும் அப்படிங்கிறதும் நம்ம சமயபுரம் மாரியம்மன்ட்ட வேண்டிக்கலாங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த வீடியோவோட கமெண்டில் இந்த சகோதரிக்கு வாழ்த்து தெரிவிக்கலாங்க. மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். நன்றி.